ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 22. பரதன் சித்திரகூடம் சேர்தல். காலை விடிந்தவுடன் பரதன் பிரயாகையில் ஸ்நானம் செய்தார். முனிவரை தன் சமூகத்தோடு கூட தலை வணங்கி முனிவரின் அனுமதி ஆசிகளை தலைமேல் ஏற்று தண்டனிட்டு விண்ணப்பித்தார். வழிகாட்டுபவர்களுடன் கூட எல்லோரையும் அழைத்து கொண்டு பரதன் சித்திரகூடத்தை மனதில் குறிவைத்து கிளம்பினார். பிரேமையே வடிவெடுத்தாற்போல் வந்த ராமன் தோழன் குகனுடன் பரதன் கைகோர்த்து கொண்டு நடந்தார். காலில் காலணிகள் கிடையாது, தலைக்கு நிழல் கிடையாது. அவர்களுடைய பேரன்பும் கட்டுப்பாடும் விரதமும் தர்மமும் கபடமற்று இருந்தது. அவர்கள் குகனிடம் லக்ஷ்மணன் ராமன் சீதை சென்ற மார்க்கம் கேட்கின்றனர். அவர் மென்மையான பதில் சொல்கிறார். ராமன் தங்கியிருந்த இடங்களையும் மரங்களையும் பார்த்து அவர்கள் உள்ளங்களில் உருக்கத்தை தடுக்க முடியவில்லை. பரதனின் இந்த நிலை பார்த்து தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். தரையே பூமியே மென்மையாகிவிட்டது. மேகங்கள் நிழல் தந்தன. சுகம் தருகின்ற காற்று அருமையாக வீசியது. பரதன் செல்லும் பொழுது சுவடு எவ்வளவு சுகமாக அமைந்ததோ அதுபோல ராமனுக்கு கூட அமையவில்லை. இதற்கு மற்றொரு காரணம், ராமனை தேடி பல மக்கள் அன்றாடம் அந்த பாதையில் வந்து போக ஆரம்பித்து விட்டனர். காட்டின் பாதை அதனால் சற்று சுலபமாயிற்று. பாதையில் எண்ணற்ற ஜடமான உணர்வுள்ள பிராணிகள் உண்டு. அவற்றில் எவை ராமனை பார்த்தனவோ, எவர்களை ராமன் பார்த்தாரோ அவர்கள் இறக்கும் பொழுது பரமபதம் செல்ல தகுதி பெற்றனர். ஆனால் பரதனுடைய தரிசனம் அவர்களுக்கு சம்சார துயரையே நீக்கிவிட்டன. அவர்கள் இங்கேயே இருந்து பரமபதத்தையே அனுபவித்து விட்டனர். பரதனுக்கு இது ஒன்றும் பெரிய காரியமில்லை. அவரை ராமனே அல்லவா எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறார். உலகில் ராமா என்று ஒரு முறை கூறுபவர் கூட தானும் கரையேறி பிறரையும் கரையேற்றுவர். மேலும் பரதனோ ராமனுடைய பிரியமான இளைய தம்பியாயிற்றே. அவருக்கு மார்க்கம் ஏன் மங்களம் அளிப்பதாக அமையாது?
சித்தர்கள், சாதுக்கள், முனிவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டார்கள். பரதனை பார்த்து ஹிருதயத்தில் மகிழ்ச்சி பெறுகின்றனர். பரதனுடைய பக்தி பிரபாவத்தை பார்த்து தேவராஜனுக்கு கவலை வந்துவிட்டது. உலகம் நல்லவனுக்கு நல்லது, கெட்டவனுக்கு கெட்டது. அவன் குருநாதர் பிரகஸ்பதியிடம் கூறினான், பிரபோ, ராமனும் பரதனும் கூடாதவாறு ஒரு உபாயம் செய்யுங்கள். ஸ்ரீராமன் தன்னலமற்றவர், பிரேமைக்கு கட்டுப்பட்டவர். பரதனோ பக்தி கடல். நாம் சிரமப்பட்டு சாதித்த காரியத்தை கெடுக்க விரும்புகிறார். ஆகவே ஒரு வியாஜம் கண்டுபிடித்து இதற்கு உபாயம் கூறுங்கள். ராமன் காட்டிற்கு வந்திருப்பது தேவர்களின் பகைவரான அரக்கரை வதைப்பதற்கே. அதை கெடுத்து விடுவாரோ பரதன் என தேவர்கள் கவலை. இந்திரனின் சொல் கேட்டு பிரகஸ்பதி புன்னகை புரிகிறார். 1000 கண் படைத்த இந்திரனுக்கு ஒரு அறிவுக்கண் இல்லையே என்று கண்டார். பின்னர் பிரகஸ்பதி கூறினார், தேவர்கோனே, ராமர் மாயைக்கு அதிபர். அவனுடைய அடியாரிடம் யாராவது மாயை புரிந்தால் அந்த மாயை திருப்பி அந்த துஷ்டனிடமே வந்து தாக்கும். முன்பு ராமன் கருத்துக்கு ஒற்றுமையாகத்தான் ஒரு மாயை காரியம் செய்தோம். ஆனால் இப்பொழுது சூது செய்வதால் கேடு விளையும். தேவர்கோனே, ராமர் ஸ்வபாவத்தை கேள். அவர் தனக்கு நேரும் தீங்கிற்காக ஒரு காலும் கோபமடைவதில்லை. ஆனால் எவராவது அவருடைய பக்தருக்கு தீங்கு செய்தால் அவன் ராமனுடைய கோபத்தினால் பொசுங்கி போவான். உலகிலும் வேதத்திலும் சான்று காணலாம். இந்த மகிமையை உணர்ந்தவர் துர்வாசர். உலகமனைத்தும் ராமா ராமா என்கிறது. அந்த ராமனே பரதர் நாமத்தை ஜபிக்கிறாரே, அந்த பரதனுக்கு ஈடான ராம பிரேமிகன் வேறு யார்? இந்திரனே, ரகுவீரனின் பக்தனுடைய காரியத்தை கெடுப்பது என்ற எண்ணத்தை மனதில் கொள்ளாதே. இப்படி செய்தால் உலகில் பழி சேரும், பரலோகத்தில் துயரம் நேரும். துயர நிகழ்ச்சிகள் நாள்தோறும் கூடிக்கொண்டே போகும். தேவர்கோனே, நம் உபதேசத்தை கேள். ராமனுக்கு தன் அடியார் மீது பிரியம் அதிகம். அவர் தமது அடியாருக்கு பணிவிடை செய்வதால் திருப்தி அடைகிறார். அடியாரிடம் பகை கொள்பவரிடம் அதிக பகை பாராட்டுகிறார். அவர் சமமான பாவனை உடையவர்தான். விருப்போ வெறுப்போ கிடையாது. எவருடைய பாப புண்ணியத்தையும் நல்லது கெட்டதுகளையும் கவனிப்பதில்லை. அவனவனுக்கு கடமை முக்கியமென வைத்திருக்கிறார். எவன் எதை எப்படி செய்கிறானோ அவன் அதற்கேற்ற பயன் பெறுவான்.
ஆனாலும் அவர் பக்தருடைய மற்றவருடையவும் உளப்பாங்குக்கேற்றவாறு சமமாகவும் மாறுபட்டும் நடந்து கொள்கிறார். பக்தரை பிரேமையுடன் தழுவிக் கொள்கிறார். மற்றவரை தண்டித்துக் கரையேற்றுகிறார். அவர் குணமற்றவர், ஒட்டுதலற்றவர், தற்பெருமையற்றவர், ஒரே ஆனந்த ரசமானவர். ராமன் பக்தரின் பக்திக்குக் கட்டுப்பட்டு சகுணமாகிறார். ராமன் எப்பொழுதும் தன் அடியார்களிடம் பரிவு உள்ளவர். வேதங்கள், புராணங்கள், சாதுக்கள், தேவர்கள் இதற்குச் சான்று. இதை மனதில் புரிந்து கொண்டு கிறுக்குத்தனத்தை விட்டுவிட்டு பரதனுடைய திருவடிகளில் உண்மையான பற்று கொள். இந்திரனே, ராமனுடைய பக்தர் பிறருடைய ஹிதம் நாடுபவர். பிறர் துக்கத்தில் துயரமடைவர். இரக்கமுள்ளவர். மேலும் பரதனோ பக்தர்களின் சிரோன்மணி. அவரிடம் சிறிதும் பயப்படாதே. ராமபிரான் சத்தியத்தைக் காப்பவர். தேவர்களுக்கு ஹிதம் செய்பவர். பரதனோ ராமன் ஆணைக்குக் கட்டுப்பட்டவர். தன்னலத்தில் குறியுள்ள நீ வீணாகக் கலங்குகிறாய். இது பரதனின் குற்றமல்ல. உனக்குத்தான் அறிவீனம். பிரகஸ்பதியின் அருமையான அறிவுரை கேட்டு இந்திரன் உள்ளத்தில் பேரானந்தம் ஏற்பட்டது. கவலை நீங்கியது. மகிழ்ந்து அவன் பூமாரி பொழிந்து பரதன் ஸ்வபாவத்தை கொண்டாடினான். இவ்விதம் பரதன் வழி நடந்து கொண்டிருந்தான். அவருடைய பிரேம நிலை கண்டு முனிவர்களும் சித்தர்களும் பொறாமைப்படுகின்றனர். பரதன் எப்பொழுதாவது ராம என்று கூறி பெருமூச்சு விடுவார். அப்பொழுது அவருடைய பிரேமை நாற்புறமும் பொங்கி வழிவது போல் இருக்கும். அவருடைய பிரேமையும் கனிவும் நிறைந்த குரல் கேட்டு வஜ்ராயுதமும் கருங்கல்லும் கூட உருகி விடுகின்றன. அயோத்தி மக்களின் பேரன்பை சொல்லி மாளாது. இடையில் ஒரு முகாம் இருந்தது. பரதன் யமுனை கரை சேர்ந்தார். யமுனை நீரை தரிசித்ததும் அவர் கண்களில் நீர் ததும்பியது. ரகுநாதனுடைய ஷியாமள நிறம் கொண்ட இனிய யமுனை நீரைக் கண்டு பரிவாரத்துடன் கூட பரதர் ராமன் பிரிவுக் கடலில் மூழ்கி மூழ்கி விவேகம் என்ற கப்பலில் ஏறினார். அன்று யமுனை கரையில் தங்கினார். அனைவருக்கும் அந்த நேரத்திற்குரிய உணவு முதலிய ஏற்பாடுகள் நடைபெற்றன. குகனின் குறிப்பறிந்து இரவுக்கு இரவே இறங்கு துறைகளில் ஓடங்கள் வந்து நின்றன. அவற்றை வர்ணித்து மாளாது.
காலையில் ஒரே கடத்தலில் அனைவரும் அக்கரை சேர்ந்தனர். ராமனுடைய தோழரான குகனின் இந்த ஏற்பாட்டை அனைவரும் மெச்சினர். பிறகு ஸ்நானம் செய்துவிட்டு நதிக்குத் தலைவணங்கி வேடர் தலைவருடன் சகோதரர் இருவரும் கிளம்பினர். முன்னால் அழகான வாகனங்களில் முனிவர்கள் சென்றனர். பின்னால் அனைத்து ராஜ பரிவாரங்களும் சென்றது. அதற்கு பின்னால் சாதாரணமாக அவசிய தேவையான ஆடை அணிகளுடன் சகோதரர் இருவரும் கால்நடையாகச் சென்றனர். பணியாளர்கள், நண்பர்கள், மந்திரி குமாரர்கள் அவர்களுடன் சென்றனர். லக்ஷ்மணனையும் சீதா ராமர்களையும் தியானித்துக் கொண்டே அனைவரும் போகின்றனர். ராமன் எங்கெங்கு வழியில் தங்கி களைப்பாறினாரோ ஆங்காங்கு பக்தியுடன் வணங்கினர். வழியில் உள்ள ஆண் பெண்கள் இதை கேள்விப்பட்டு வீட்டையும் காரியங்களையும் துறந்து ஓடி வந்தனர். அவர்களுடைய அழகையும் பிரேமையையும் கண்டு மக்கள் அனைவரும் பிறவி எடுத்ததன் பயன் பெற்று மகிழ்ந்தனர். கிராமத்து மாதர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு ததும்ப பேசிக்கொண்டனர். தோழி, இவர் ராம லக்ஷ்மணர்களே அல்லவா? இவர்கள் வயது, உடல்வாகு, நிறம், அழகு எல்லாமே அப்படியே உள்ளனவே. பண்பும் பரிவும் கூட அவ்வளவு ஒற்றுமை. நடை கூட அப்படியே கச்சிதமாக இருக்கிறதே. ஆனால் தோழி, இவர்கள் அதே மாதிரி மரவுரி தரிக்கவில்லையே. கூட சீதை இல்லையே. இவர்கள் முன்னே நால்வகை படை செல்கிறதே. இவர்கள் முகம் தெளிவாக நிம்மதியாக இல்லையே. மனதில் துயரம் காண்பிக்கிறதே. தோழி, இந்த மாறுபாட்டினால் சந்தேகம் எழுகிறது. இவளுடைய யுக்தி மற்ற மாதர்களுக்குப் புரிந்தது. எல்லோரும் கூறினர், இவளைப் போல மதிநலம் படைத்தவள் யாரும் இல்லை என்று அவளை கொண்டாடினர். நீ சொல்வது உண்மைதான் என்றெல்லாம் இவ்விதம் பெருமைப்படுத்திவிட்டு அடுத்தவள் மற்றொரு இனிய மொழி பேசினாள். ராமனுடைய பட்டாபிஷேக ஆனந்தம் சிதைந்தது முதலிய எல்லா கதைகளையும் உவகையுடன் கூறி மேலும் அவள் பரதனின் பண்பையும் பாக்கியத்தையும் கொண்டாடினாள். பாரடி, இந்த பரதன் தந்தை கொடுத்த ராஜ்யத்தை துறந்துவிட்டு கால்நடையாக செல்கிறாரே, பழங்கள் மட்டும் உண்கிறாரே, ராமனை அழைத்து வரப்போகிறாராமே, இவர் போல் இன்று வேறு யார் இருக்கிறார்கள்? பரதனுடைய சகோதரத்துவம், பக்தி, நடத்தை இவற்றை சொல்வதால் துயரம் தீரும், பாபம் விலகும் தோழி. அவர் பெருமை எவ்வளவு சொன்னாலும் அது கொஞ்சம்தான். ராமன் தம்பி இப்படியேன் இருக்க மாட்டார்? தம்பி சத்ருக்னனுடன் கூடிய பரதனை தரிசனம் செய்து நாம் இன்று பாக்கியவதிகள் கூட்டத்தில் சேர்க்கப்பட்டு விட்டோம்.
இவ்வாறு பரதனுடைய குணங்களைக் கேட்டு அவருடைய நிலையையும் கண்டு மாதர்கள் பரிதாபப்படுகிறார்கள். இத்தகைய பிள்ளை கைகேயி போன்ற தாய்க்கு பிறந்திருக்க வேண்டாம். இன்னொருத்தி கூறினாள், இதில் ராணியின் குற்றமில்லை, விதியின் வேலை. இதுவல்லாமல் அது நமக்கு அனுகூலமாகிவிட்டது. நமக்கோ உலக வேத நெறி கிடையாது. தாழ்ந்த குலம், ஈனச் செயல், துச்சமான பெண்கள் நாமெங்கே? கெட்ட பிராந்தியத்தில் கெட்ட கிராமத்தில் வாழ்கின்ற நீச்ச மாதர்களான நாமெங்கே? மிகப்பெரிய புண்ணியங்களின் விளைவான இவர்களுடைய தரிசனம் எங்கே? இப்படி அவர்கள் ஆனந்தமும் புண்ணியங்களின் விளைவான ஆச்சரியமும் கிராமம் தோறும் ஏற்பட்டது. பாலைவனத்தில் கற்பகத்தரு முளைத்தது போல நான்கு சகோதரர்களையும் நினைத்து நினைத்து அவர்கள் மகிழ்ந்தனர். பரதனை தரிசித்ததுமே பாதையில் வசிக்கின்றவர்களின் வேடுவர்களின் பாக்கியம் பொங்கியது. தெய்வவசமாக லங்கையில் வசிப்பவர்களுக்கு பிரயாக ஸ்நானம் எளிதானது போல. இப்படி தன் குண நலன்களைச் சேர்த்து ராமனுடைய குண நலன்களின் கதை கேட்டுக்கொண்டே ராமனை தியானம் செய்து கொண்டு பரதன் வழி நடக்கிறார். தீர்த்தம் கண்டால் ஸ்நானம், முனிவர் ஆசிரமம், ஆலயங்கள் கண்டால் நமஸ்காரம். இவ்வாறு வழிநெடுக செல்கிறார் பரதன். மனதிற்குள் இப்படி வரதானம் கேட்கிறார். சீதாராம சரணங்களில் பக்தி வளரட்டும். வழியில் வனவாசிகள், வேடர்கள், குறவர்கள், வானப்பிரஸ்த பிரம்மச்சாரிகள், சந்நியாசிகள், வைராகிகள் சந்திக்கின்றனர். அவர்களில் யாரிடமாவது வணங்கி கேட்பார், லக்ஷ்மணன், ராமன், சீதை எந்த காட்டில் வசிக்கிறார்கள்? அவர்கள் பிரபுவை பற்றி எல்லா செய்திகளையும் கூறுகிறார்கள். பரதனை தரிசித்து பிறவி பயன் எய்துகின்றனர். ராம சீதா லக்ஷ்மணர்கள் நலமுடன் இருக்கிறார்கள் என்று எவர்கள் கூறுகிறார்களோ அவரை ராம லக்ஷ்மணர்களாகவே மதித்து போற்றினர். இவ்விதம் எல்லோரிடமும் சேதி கனிவுடன் கேட்டு ராமனுடைய வனவாசம் பற்றி தெரிந்து கொண்டே சென்றனர். அன்று அங்கேயே தங்கி மறுநாள் காலை ரகுநாதனை தியானித்து கிளம்பினார். கூட வருகின்ற அனைவருக்கும் கூட பரதனுக்கு ஈடான ராம தரிசன வேட்கை இருந்தது.